வணக்கம் Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம் இந்த பகுதியில் முக்கனிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கும் பலாப்பழத்தை பற்றி தான் பார்க்க போறோம். பலாப்பழம் சாப்பிடுவதனால் ஏற்படும் நன்மைகள்லாம் என்ன, இதில் அடங்கியுள்ள மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக பழங்களை எடுத்தாச்சுன்னா ஒரு சில வைட்டமின் மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த பலாப்பழத்தில் இல்லாத வைட்டமின்களே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய அடங்கி இருக்குது. இது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தா, நம் உடலுக்கு தேவையான vitamin A, C, thiamin, potassium, calcium, இரும்புச்சத்து, நயாசின் மற்றும் துத்தநாகம் போன்ற சத்துக்கள் ஏராளமாக அடங்கியுள்ளன. இந்த பழத்தை சாப்பிடுவதனால் ஏற்படும் நன்மைகள்லாம் என்ன அப்படிங்கிறது நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். potassium அதிகமாக இருப்பதனால் இரத்த அழுத்தத்தை குறித்து இதய நோய் வராமலே தடுக்கிறது. பலாப்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருப்பதனால் அனிமியா வராமல் தடுப்பதோடு உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. asthma வால் அதிகம் கஷ்டப்படுபவர்கள் இதன் வேரை வேக வைத்து அந்த நீரோடு பலாப்பழ சாற்றை கலந்து குடித்தால் asthma போய்விடும். thyroid குறைபாடு உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிட்டால் thyroid குணமாகிவிடும். மேலும் இது உடலுக்கு தேவையான ஹார்மோன்களை உற்பத்தி செய்கிறது. பலாப்பழத்தில் மக்னீசியம் அதிகமாக இருப்பதால் எலும்பு சம்பந்தமான எந்த நோயும் வராமல் தடுக்கிறது. வைட்டமின் ஏ மற்றும் சி இருப்பதனால் இது ஒரு சிறந்த Antioxidants. இந்த பழத்தை சாப்பிட்டால் உடலை பாக்டீரியா மற்றும் வைரஸ் தாக்காமல் பாதுகாக்கிறது. நார்ச்சத்து அதிகம் உள்ள பழம் என்றால் அது பலாப்பழம் தான். இதில் அல்சர், செரிமான கோளாறு, கண்ணில் ஏற்படும் கோளாறு ஆகியவற்றை குணப்படுத்தும் தன்மையுடையது. இதில் கலோரிகள் குறைவாக இருப்பதினால் இதய நோய் இருப்பவர்கள் கூட சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்த பழமாக காணப்படும். பொதுவாக இந்த பலாப்பழம் கோடை காலத்துல அதிகமாக கிடைக்கும். ஸோ சீசன் நேரத்துல கிடைக்கிற பழத்தை சாப்பிட்டாச்சு அப்படின்னா நம் ஆரோக்கியமாக வாழலாம். மேலும் இந்த பலாப்பழ விதை அப்படிங்கிறது ஒரு வேக வைத்து சாப்பிடக்கூடிய உணவாக காணப்படுகிறது. அதனால பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதனுடைய விதையை வேஸ்ட் பண்ணாம அதை வேக வைத்து சாப்பிட்டீங்கன்னா பலாப்பழத்தில் என்ன ஊட்டச்சத்துலாம் இருக்குதோ அதே ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இந்த பலாப்பழ விதையிலும் காணப்படுகிறது. அதை வேக வைத்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். உங்களுக்கு இந்த பகுதி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.